கவலை இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு கடவுள் நம்பிக்கை அவசியமான ஒன்றாகும். அதே நேரத்தில் அந்த நம்பிக்கை தினமும் உங்களை பயமுறுத்துவதாகவும் பதட்டப்பட வைப்பதாகவும் இல்லாமல் ஆறுதலையும் மன அமைதியையும் கொடுப்பதாக இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். எதையும் நன்றாக அறிந்த பிறகு அதை ஏற்றுக்கொள்ளும் விழிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் வழிபடும் ஒவ்வொன்றிலும் மூட நம்பிக்கைகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திற்கு நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை உலகம் மீண்டும் உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். நாம் செய்யும் நன்மை தீமைகள் நிழல் போல நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. உதாரணமாக, நல்ல வார்த்தைகள், பிறருக்கு உதவி செய்யும் நல்ல செயல்களை நீங்கள் மற்றவருக்கு கொடுக்கும் பொழுது மற்றவர்களும் அதை அப்படியே உங்களுக்கு திரும்ப கொடுப்பார்கள். கோபத்தையும் பிடிவாதத்தையும் உலகிற்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது அதை வட்டியும் முதலுமாக வேறொருவர் மூலமாக உலகம் உங்களுக்கு திரும்ப கொடுத்துவிடும். இந்த உலகத்தில் நாம் விதைக்கும் ஒவ்வொன்றையும் தராசில் வைத்து எடை பார்த்து உலகம் நமக்கு கட்டாயம் திரும்ப கொடுத்துவிடும். அந்த நேரம் கடவுளிடம் சென்று பிரார்த்தனை செய்தாலும் அதில் பலன் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் கவலை இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு நீங்கள் விரும்பினால் எதை உலகத்திற்கு கொடுக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். கசப்பு, வெறுப்பு, கோபம், குறை சொல்லுதல், பழிவாங்க எண்ணுதல் போன்ற உணர்வுகளோடு வாழ்ந்து எனக்கு நிம்மதியில்லை என்று கடவுளை குறை சொல்பவர்களாக இல்லாமல் அன்பு, பொறுமை, மன்னிப்பு போன்ற நற்குணங்களால் உங்கள் மனதை நிரப்புங்கள். அன்பு, கருணை, கொடுக்கும் தன்மை, மனதார பாராட்டுதல், விட்டு கொடுத்தல், ஏற்றுக்கொள்ளுதல் போன்றவற்றை செயல்கள் வடிவில் உலகத்திற்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது உலகம் அப்படியே அதை மீண்டும் உங்களுக்கு திரும்ப கொடுத்துவிடும். இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அந்த நிலையை உங்களுக்கு தந்தது வேறு யாரும் அல்ல, உங்கள் எண்ணங்கள் தான் என்பதை முதலாவது ஏற்றுக்கொள்ளுங்கள். நடந்ததை நினைத்து அதையே மீண்டும் மீண்டும் யோசித்து கொண்டு படுத்து கிடக்காமல் உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொண்டு எழுந்து உற்சாகமாக வாழத் தொடங்குங்கள். உங்கள் எண்ணங்களால் எப்படி உங்கள் வாழ்க்கை துன்பமாக மாறியதோ அதேபோல் உங்கள் எண்ணங்களால் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த உலகில் மனிதன் தவறு செய்துவிட்டு அந்த தவறை பற்றிய விழிப்புத்தன்மை இல்லாமல் கடவுளிடம் சென்று என் வாழ்வை மாற்றும் என்று முறையிட்டு கொண்டிருக்கிறான். அப்படி செய்யாமல் நாம் செய்யும் தவறுகளால் ஏற்படும் விளைவுகளை விழிப்புத்தன்மையோடு பார்க்க ஆரம்பித்து விட்டால் கவலை இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழலாம். இப்பொழுது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் எல்லா துன்பங்களுக்கும் நாமே காரணம், மனிதர்களும் கடவுளும் காரணமல்ல என்ற இந்த புரிதல் நமக்கு வரும் வரை உங்கள் வாழ்க்கையில் துன்பங்களும் கவலைகளும் நிறைந்து காணப்படும்.
அன்பை உலகிற்கு கொடுத்தால் ஆறுதலையும் நிம்மதியையும் உலகம் உங்களுக்கு கொடுக்கும். கோபத்தையும் வெறுப்பையும் உலகத்திற்கு கொடுத்தால் சண்டைகளையும் கவலைகளையும் உலகம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.